நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மீனா டிவி அப்பாவை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறேன் போய் வாருங்கள் அப்பா அன்பிற் சிறந்தீர் அப்படின்னு ஆரம்பிப்பார் அப்படி ஆரம்பிக்கும் பொழுதே அதிகமான கைத்தட்டல்களை பெறுவார் நான் வேறு இயக்கத்தை தேர்ந்தெடுத்த போது சற்று கோபமாக இருந்தாலும் பின்பு எங்கே இருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னை வாழ்த்தியவர் எனது உயரத்தில் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் தேசியத்தையும் காந்தியத்தையும் தனது வாழ்க்கை முறையாக கொண்ட எனது தந்தை திரு குமரி அனந்தன் அவர்கள் சுமார் பனிரெண்டரை மணிக்கு தனது கடைசி மூச்சை தமிழ் மண்ணில் விட்டார்கள் அவர்களை பொறுத்தமட்டில் அரசியலில் ஒரு நேர்மையான அரசியல் துணிச்சனால் அரசியல் கொள்கை பிடிப்புள்ள அரசியல் காமராஜரின் தொண்டன் என்பதுதான் எனது மிகப்பெரிய அடையாளம் என்று எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள் கதரை தவிர வேறு எதையும் அணிய மாட்டார்கள் உள்ளாடைகள் கூட கதர்ல தான் அணிவாக அப்படி லீவ் வித் பிரின்சிபிள்ஸ் அப்படிப்பட்ட என் தந்தை நான்கு முறை தமிழகத்தில் சட்டமன்றத்தையும் ஒரு முறை பாராளுமன்றத்தையும் அலங்கரித்திருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள் நாகர்கோயில் பாராளுமன்ற தொகுதியில் நின்றதனால் தன் ஊரான நாகர்கோயிலில் போட்டியிட வேண்டும் என்று போட்டி போட்டு பழைய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் மொரார்ஜி தேசாய் அவர்கள் ஆட்சி செய்யும் செய்யும்போது பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் முதலில் தமிழில் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டவர்கள் முதல் முதலில் தமிழில் பாராளுமன்றத்தை ஒழிக்க செய்தவர்கள் இப்படி எட்டு முறை பா பாத யாத்திரை செய்திருக்கிறார்கள் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்திருக்கிறார்கள் இன்னும் எவ்வளவோ சொல்லிக்கொண்டு போகலாம் தமிழ் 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 என்பது மிகவும் அவர்கள் உயிர் மூச்சு தமிழகத்தில் உள்ள எல்லா தலைவர்களிடம் கட்சி எல்லை கடந்து மிகவும் அன்பாக பழகக்கூடியவர் மிகச்சிறந்த பேச்சாளர் அன்பிறீர் அப்படின்னு ஆரம்பிப்பார் அப்படி ஆரம்பிக்கும் பொழுதே அதிகமான கைத்தட்டல்களை பெறுவார் எனது தந்தை சிறு வயதிலிருந்து அவரை பார்த்து வளர்ந்தவள் நான் நான் வேறு இயக்கத்தை தேர்ந்தெடுத்த போது சற்று கோபமாக இருந்தாலும் பின்பு எங்கே இருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னை வாழ்த்தியவர் எனது உயரத்தில் பார்த்து மகிழ்ந்தவர் இறுதி காலத்தில் இயற்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களோடு தான் இருந்தார் கடைசி காலம் வரைக்கும் தான் இருந்தார் அதனால நானும் எனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் அவர்களும் கண்கோள் பார்த்துக்கொண்டோம் அவர் மறைந்திருக்கிறார் என்று என்னால் நம்ப முடியவில்லை அதனால் அவரை தொண்ணூத்தி மூன்று வயதாவது பிறந்த நாளையும் கொண்டாடினோம் அவருக்கு இறுதி சடங்கு ஐந்து மணிக்கு இறுதி ஊர்வலம் கிளம்பி விருகம்பாக்கம் இடுகாட்டில் நிறைவு செய்கிறோம் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர் கடைசி காலத்தில் கூட தமிழக மக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என்று எங்களுக்கு எப்பொழுதுமே அறிவுரை சொல்லி எங்களை வளர்த்திருக்கிறார் நேரடியாக தந்தை என்று இருந்ததை விட நாட்டுக்கு ஒரு தொண்டன் என்ற வகையிலேயே அவரது வாழ்க்கை இருந்திருக்கிறது உங்கள் அனைவரின் சார்பிலும் உங்கள் சகோதரியாக அவரை நான்மா சாந்தியடைய சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து ஒரு நல்ல மனிதர் நேர்மையான மனிதர் அரசியலுக்காக எந்த வகையிலும் தனது கொள்கையை விட்டுக் கொடுக்காதவர் நேர்மையை விட்டுக் கொடுக்காதவர் கடுமையான உழைப்பாளி நல்ல பழக்க வழக்கங்களே உள்ளவர் நான்கு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் வாழ்க்கையை நேரடியாக நேர்மறையாக நடத்த கூறியவர் படிப்பாளி இரண்டு எம்ஏ படித்திருக்கிறார் அந்த காலத்திலேயே புத்தகங்கள் தான் அவரது வாழ்க்கை ஆக அப்படிப்பட்ட அப்பாவை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறேன் போய் வாருங்கள் அப்பா அடிக்கடி நான் சொல்வதுண்டு தானே படித்திருக்கிறீர்கள் தமிழ் கொஞ்சம் நன்றாக பேசுகிறீர்களே என்று கேட்கும் பொழுது தமிழ் கற்றதனால் நான் தமிழ் பேசவில்லை தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுவேன் என்று பெருமையாக என்னை பேச வைத்தவர் நேரடியாக எனக்கு எங்க அப்பா எதுவுமே சொல்லிக் கொடுத்ததில்லை ஆனால் அவரது ஒழுக்கத்தையும் நேர்மையும் பார்த்து பார்த்து வளர்ந்தவள் நாள் தேசமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொல்லி வளர்த்தவர் அதனால் தான் இன்றும் நான் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றிக் கொண்டிருக்கிறோம் மிகுந்த தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உள்ளவர் அவரை இழந்து வாடுகிறோம் ஆனால் துணிச்சலாக இருக்க வேண்டும் தமிழ் பேச வேண்டும் நேர்மையான அரசியல்வாதியாக இருக்க வேண்டும் எதற்கும் தலைகுனியக்கூடாது என்று அவரது வாழ்க்கையை பின்பற்றி அவர் என்னவெல்லாம் இந்த தமிழக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அவர் வழியொட்டி அதை நாங்கள் செய்து முடிப்போம் செய்து முடிப்பேன் உங்கள் சகோதரியாக அனைவருக்கும் என் தந்தை இழந்து வாடும் நீங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் வந்து ஆறுதலை தந்ததற்கு நான் எனது வாழ்க்கையை தெரிவித்துக் கொள்கிறேன்